கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். கர்த்தர் அதனோடு கூட வேதனையை கூட்ட மாட்டார். தாயும் தகப்பனுமாய் இருக்கிற நம்முடைய தேவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்களுடைய தேவைகளையும் அவர்களை கவனித்து விசாரித்து அவருடைய தேவைகளை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் ஒருபோதும் கைவிடாத தேவனாக இருக்கிறார். தெய்வம்னா கர்த்தர் தான். அவருடைய நாமம் இயேசு கிறிஸ்து தான். அவரை அப்பான்னு கூப்பிடலாம், அம்மான்னு கூப்பிடலாம். அந்த உரிமையை நமக்கு தந்திருக்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவரை தான் நம்ம அப்பான்னு கூப்பிட முடியும், அம்மான்னு கூப்பிட முடியும். ஏனென்றால் அவர் தான் நம்முடைய பரம தகப்பன், நம்மை உண்டாக்கினவர், உருவாக்கினவர், ஜீவ சுவாசத்தை கொடுத்து ஜீவ ஆத்மாவாக நம்மை வாழ வைத்திருக்கிறார். என்றும் நாம் வாழ்வதற்கு சிலுவையிலே பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்திருக்கிறார். உயிரோடு இருக்கிற தெய்வம் நம்மை என்றும் உயிருள்ளவர்களாய் வாழ வைக்கிறவர். அவருடைய நாமத்துக்கே மகிமையும் கனமும் துதியும் உண்டாவதாக. ஆமேன். ஹல்லேலூயா.
நம் தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உற்சாகமாக சந்தோஷமாக துதிங்க. என்னோட சேர்ந்து பாடுங்க. நிச்சயமாகவே ஒரு பெரிய விடுதலை உங்களுக்கு வரும், ஆசீர்வாதம் வரும். உங்கள் கவலை கண்ணீர் மாறும், சந்தோஷம் நிறைவாய் உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
உம்மை அப்பான்னு கூப்பிட ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிட ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா, உம்மை அப்பான்னு கூப்பிட ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிட ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா, அப்பான்னு கூப்பிடுவே, உம்மை அம்மான்னு கூப்பிடுவே, அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன், உம்மை அப்பான்னு கூப்பிட ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா.
கருவில் என்ன சுமந்ததை பார்த்தா அம்மான்னு சொல்லணும். தோளில் என்ன சுமந்ததை பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என்னை கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் பார்த்தா உம்மை அம்மான்னு சொல்லணும். என்னை ஆற்றுவதும் தேற்றுவதும் பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். அம்மான்னு கூப்பிடுவேன், உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன். அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிட ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா. கண்ணீரை துடைச்சத பார்த்தா அம்மான்னு சொல்லணும். விண்ணப்பத்தை கேட்டதை பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என்னை ஏந்துவதும் தாங்குவதும் பார்த்தா உம்மை அம்மான்னு சொல்லணும். உங்க இரக்கத்தை உருக்கத்தை பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். அப்பான்னு கூப்பிடுவே, உம்மை அம்மான்னு கூப்பிடுவே. அப்பான்னு கூப்பிடுவே, உம்மை அம்மான்னு கூப்பிடுவே. உம்மை அப்பான்னு கூப்பிட ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா. உம்மை அம்மான்னு கூப்பிட ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா.
வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிற தேவன் உங்கள் எல்லைகளை சமாதானம் உள்ளவையாய் மாற்றுவார். இதோ இந்த நாளிலே உங்களை கர்த்தர் விடுவிப்பார். உங்களுடைய பல வருஷ எதிர்பார்ப்புகளை கர்த்தர் இந்த நாளிலே நிறைவேற்றுவார். ஒரு நாளும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய கிருபையின் சமூகம் உங்களோடு கூட இருக்கிறது. அல்லேலூயா.